வணக்கம். எத்தனை முறை மற்றவங்களுக்காக உடைஞ்சு அழுதுருக்கிறீங்க? எத்தனை முறை உங்களுடைய சிரிப்பை மற்றவங்களுக்காக மறைச்சிருக்கிறீங்க? உங்களுடைய துன்பங்களை, உங்களுடைய துயரங்களை எவ்வளவுதான் நீங்கள் அடிபட்டாலும் எத்தனை முறை மற்றவங்களுக்காக அதிலிருந்து வெளியில் வந்திருக்கிறீங்க? என்னதான் கஷ்டம் இருந்திருந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் கடந்து இப்பையும் உங்களுடைய முகத்தில் ஒரு புன்னகைப்பு இருக்குதுன்னு சொன்னால் அது மற்றவங்களுக்காகத்தான். ஆனால் ஒரு சில விஷயத்த நீங்கள் மறந்துட்டீங்க, உங்களை நீங்களே நேசிக்கிறதுக்கு. இந்த உலகத்திலேயே விலை மதிப்பு அப்படின்னு சொன்னால், விலை மதிப்பு இல்லாதது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சிரிப்பும் உங்களை நீங்களே கவனித்து கொள்றதும் தான். ஏனென்றால் அதை தாண்டி பெரிய சக்தி வேறு எதுவுமே கிடையாது. மற்றவர்களுக்காக, அதாவது பெண்கள் என்றைக்குமே தங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்தது கிடையாது, ஒரு நேரம் ஒதுக்கினது கிடையாது. எதற்காக என்று சொன்னால் அவர்கள் பல பரிணாமங்களாக மற்றவர்களுக்காகவே வாழ பழகி கொண்டார்கள். தாயாக, மனைவியாக, சகோதரியாக, தோழியாக, இப்படியாக பலவிதமான பரிணாமங்களிலே வந்து அவர்கள் மற்றவர்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தே இற்றை வரைக்குமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே அவர்களுக்கு உரிய டைம் வந்து அவர்களுக்குரிய நேரத்தை வந்து செதுக்கி அவர்களுக்கான நேரங்களை ஒதுக்கி அவர்களை பார்த்து கொள்வதற்கு அவளிடம் நேரங்கள் இருப்பது கிடையாது. ஆனால் எங்களுக்கான நேரங்களை நாங்கள் ஒதுக்கி வைத்து எங்களை நாங்களே நேசிப்பதிலிருந்து தான் இந்த உலகத்தினுடைய மாற்றம் வந்து நிகழ்கின்றது. அதனாலே பெண்ணாகிய அனைவருமே முதலாவது படியாக எங்களை நாங்களே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களை எவ்வாறு பார்க்கின்றோமோ அவ்வாறு தான் இந்த உலகமும் நம்மளை பார்க்கும். ஸோ எங்களுக்கு நாங்களே குறை கூறிக்கொண்டு, நான் அழகில்லை அல்லது எனக்கு எதுவும் சரி வராது, நான் இப்படித்தான் அப்படி என்று சொல்லி எனக்குள்ள நானே சொல்லிக்கொண்டு மற்றவர்களை வேறு விதமாக பார்க்க சொல்வது தவறு. மாற்றம் என்பது எப்பவுமே எங்களுக்குள்ளேருந்து நிகழ வேண்டிய ஒன்று தான். அது மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பதே மிகவும் தவறான ஒரு விடயம். ஸோ நீங்கள் இன்றைக்கு ஒரு சேலஞ்ச் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 30 நாளைக்குள்ளேயாவது ஒரு சேலஞ்சை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களை நீங்களே கேர் பண்ணுறது, ஒரு நீங்கள் யோசிக்காதீங்க. ஒரு செல்ஃப் லவ், ஒரு செல்ஃப் கேர்ன்றது வந்து செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. அது உங்களுக்கான ஒரு நல்ல வெளிப்பாடு. உங்களை நீங்களே வந்து ஆரோக்கியமாக பார்த்து கொள்வதால் உங்களுடைய இன்னர் பீஸுமே வந்து சரியாகுது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ளணும். ஸோ உங்களுக்கான அந்த சேலஞ்சை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு 30 நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்களையாவது, ஒரு சின்ன சின்ன மாற்றத்தையாவது உங்களுக்குள்ள